இசைப்பிரியா பாலச்சந்திரன் படுகொலைக்கு நீதி கோரும் தென்னிலங்கை சட்டத்தரணி. கொழும்பில் தோல்வியில் முடிந்த கொலை திட்டம். கைகால்களை கட்டி காவலாளி படுகொலை, சினிமா பாணியில் நடந்தேறிய மர்ம கொலை. யாழ் போலீஸ் நிலையங்களுக்கு வந்த அழைப்பால் பரபரப்பு. யாழில் வாள்வெட்டில் ஒருவர் பலி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மர்ம பொதியால் ஏற்பட்ட குழப்பம். யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இளைஞன். எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட போலீஸ் அதிகாரி மர்ம மரணத்தால் பரபரப்பு. மதுவிருந்தில் பறிக்கப்பட்ட உயிர் உறவினரால் நடாத்தப்பட்ட சம்பவம். இறுதிப் போரில் இலங்கை இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் ஆகியோருக்கு நியாயமான தீர்வை அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என தெரிவித்து சட்டத்தரணி தனுஷ்க ராணஞ்சக ககந்தகம குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் வழங்கப்படும் என கூறியே அனைத்து அரசாங்கங்களும் பதவிக்கு வருகின்றன. பதவிக்கு வந்ததும் அதனை அடியோடு மறந்து விடுகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க சாட்சியங்கள் இல்லை என கூறப்படுகிறது. இது மறுக்கப்பட வேண்டியதொன்று. இலங்கை இராணுவத்திடம் தஞ்சமடைந்த இசைப்பிரியா மற்றும் சோபா ஆகியோர் கொல்லப்பட்டுள்ளனர். அதற்கு தகுந்த ஆதாரங்களும் சாட்சியங்களும் காணப்படுகின்றன. இருப்பினும் இவர்களது குடும்பத்தார் சாட்சியம் அளிக்க முன்வராமல் உள்ளனர். மேலும் அவர்களது குடும்பத்தில் உள்ள எவரும் உயிருடன் இல்லை என கூறப்படுகிறது. மேலும் பாலச்சந்திரனை பற்றி அனைவருக்கும் தெரியும். அவர் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் இளைய மகன் ஆவார். அவரும் இராணுவத்தால் கொல்லப்பட்டுள்ளார். இந்த அத்துமீறல்களுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். வடக்கு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டுமென்றால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கொழும்பு மருதானை பஞ்சிகாவத்தை அம்மன் கோவிலுக்கு அருகில் நேற்று இரவு இனந்தெரியாத இருவர் நபரொருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ள முயன்ற சம்பவம் தோல்வியில் முடிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மருதானை பஞ்சிகாவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த நபரொருவரை இலக்கு வைத்தே கொலை முயற்சி இடம்பெற்றுள்ளது. இதன்போது துப்பாக்கி செயலிழந்ததால் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக மருதானை போலீசார் தெரிவித்துள்ளனர். மருதானை பஞ்சிகாவத்தை அம்மன் கோவிலுக்கு அருகில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இனந்தெரியாத இருவர் முச்சக்கர வண்டியொன்றை பழுது பார்த்து கொண்டிருந்த நபரொருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ள முயன்றுள்ளனர். இதன்போது துப்பாக்கிதாரிகளிடம் இருந்த துப்பாக்கி செயலிழந்ததால் அவர்கள் இருவரும் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிதாரிகள் இருவரும் தப்பிச் செல்லும் போது அவர்களிடம் இருந்த தோட்டா ஒன்று தரையில் விழுந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருதானை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வென்னப்புவவில் கைகளும் கால்களும் கட்டப்பட்டுள்ள நிலையில் ஒருவர் கொலை செய்யப்பட்டு அவரது வீட்டிலிருந்து வேன் ஒன்று திருடப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த கொடூர சம்பவம் வென்னப்புவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தெற்கு உல்கிடியாவ பகுதியில் நேற்று நடைபெற்றுள்ளது. பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் வென்னப்புவ போலீசார் சம்பவம் குறித்து விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். இறந்தவர் மாரவில முடுகடுவ பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதுடைய நபர் ஆவார். கொலை நடந்த வீட்டின் உரிமையாளர்கள் இத்தாலியில் வசித்து வருகின்றனர். இறந்தவர் அந்த வீட்டில் காவலாளியாக பணியாற்றிய நபராக இருந்துள்ளார். வெளிநாட்டில் வசிக்கும் வீட்டு உரிமையாளர்களின் உறவினர் ஒருவர் வீட்டிற்கு வந்தபோது ஒரு அறையில் காவலாளியின் உடல் கைகளாலும் கால்களாலும் கட்டப்பட்டுள்ள நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் வீட்டின் கராச்சில் நிறுத்தப்பட்டிருந்த வேன் திருடப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அவர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த குற்றத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. வென்னப்புவ போலீசார் சந்தேக நபர்களை கைது செய்ய மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் வன்முறை கும்பலினால் இளைஞர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. இருபாலை மடத்தடி பகுதியைச் சேர்ந்த சந்திரன் துஷ்யந்தன் எனும் இளைஞனே வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் அறிந்த கோப்பாய் போலீசார் துரித விசாரணைகளை முன்னெடுத்து வாள்வெட்டு தாக்குதல் நடாத்திய சந்தேகத்தில் இருவரை ஒரு சில மணி நேரத்தில் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் மர்மமான முறையில் விட்டுச் செல்லப்பட்ட பொதி தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தீர்வை வரியில்லா வணிக வளாகத்தின் முதல் தளத்தில் கைவிடப்பட்டுள்ள நிலையில் ஐம்பத்தைந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் ஏலக்காய் பொதியை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். அறுநூற்றி எழுபத்தி மூன்று வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் எழுபத்தைந்து கிலோகிராம் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஏலக்காய் இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மதுபான போத்தல்கள் மற்றும் ஏலக்காய் பொதியை கொண்டு வந்த பயணி மற்றும் வருகை தந்த விமானம் குறித்து சுங்க அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அதற்கமைய விமான நிலைய தீர்வை வரியில்லா வணிக வளாகத்தில் உள்ள கடைகளின் ஊழியர்களிடம் சுங்க அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். அத்துடன் விமான நிலைய பாதுகாப்பு கேமரா அமைப்பை கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழில் பத்து போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். பாசையூர் புனித அந்தோணியார் ஆலய திருவிழாவின் போது போதை மாத்திரைகளை விற்பனை செய்ய வந்த வேளை கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரை யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நேற்றிரவு ஹொரணை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தம்பர பகுதியில் தடியொன்றால் தாக்கப்பட்டு நபரொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டவர் அறுபத்தி மூன்று வயதுடைய தம்பர மீவென பாலன பகுதியைச் சேர்ந்தவராவார். இவர் தனது வீட்டில் நபரொருவருடன் இணைந்து மது அருந்திக் கொண்டிருந்த போது ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்ததால் சந்தேக நபர் அவரது தலையில் தடியொன்றால் தாக்கியதில் இந்த கொலை இடம்பெற்றதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் கொல்லப்பட்டவரின் உறவினர் ஒருவரின் மகன் என்பதும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஹொரணை போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக நாற்பத்தி மூன்று வயதுடைய சந்தேக நபரை கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். நீர்கொழும்பு போராத்தோட்டை கடற்கரையில் காலை முச்சக்கர வண்டிக்குள் எரிந்த நிலையில் போலீஸ் அதிகாரி ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட நபர் நீர்கொழும்பு வலய குற்றப்புலனாய்வு பிரிவின் போலீஸ் சார்ஜன் சாரதியான நீர்கொழும்பு தலுபத பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று காலை இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த அப்பகுதி மக்கள் கொச்சிக்கடை போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். அதன்படி கொச்சிக்கடை போலீசார் மற்றும் நீர்கொழும்பு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் அலுவலகத்தின் ஊடாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்த சம்பவம் குறித்து தற்போது எவ்விதமான தகவலும் வெளியாகவில்லை. நீதவானின் விசாரணைக்கு பிறகு சடலம் தற்போது நீர்கொழும்பு பொது வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. வடக்கில் உள்ள பத்து போலீஸ் நிலையங்கள் மீது தாக்குதல் நடாத்த உள்ளதாக காங்கேசந்துறை போலீஸ் நிலையத்திற்கு தொலைபேசி அழைப்பொன்று வந்துள்ளதாக கூறப்படுகின்றமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த தொலைபேசி அழைப்பு கடந்த பதினோராம் திகதி மதியம் ஒன்று பதினைந்து மணி முதல் ஒன்று இருபது மணியளவில் வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தொலைபேசி அழைப்பு தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இருப்பினும் வடக்கில் உள்ள போலீஸ் நிலையங்களில் பாதுகாப்பு குறித்து மேலதிக அவதானம் செலுத்தி வருவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.